காலை கதிரவன் நேரமெல்லாம் காதிரம் காலை நேரம் பொழுதும் நாமையோ சந்திரனும் சூரியனும் அஞ்சல் காலையும் இரவோடு அஞ்சல் கும்பிடுறேன் கும்பிடுறேன் உன்னை கும்பிடுறேன்.
குமராதே, ஒரு பெரிய தடியா பார்த்து
அம்மா என்ன கொலை வெறி உன் மேல?
ஏண்டா ஆண்டா கூட வர கால தாமதம் என்னடா கேக்குறேன்?
என்ன யாரு கம்முனுக்கு எல்லாம் என் பொண்டாட்டியால வர வந்து சும்மா இருக்க
என்னடா ஆச்சு?
என்ன வேலைக்கு கூப்பிடுறா?
டேய், மனைவி ரொம்ப தங்கல, என்ன ஆச்சு அவளுக்கு?
இது முன்னாடியே நான் சேட்டு கடை என்னைக்கோ வச்சிருப்பேனே.
எத?
என் முன்னாடி தங்கன்னு சமாச்சாரம் இப்பதான் தெரியுது. ஓ
டேய், மனைவி தங்கம் கிடையாது, அவன் மனசு தங்க மாதிரி சொல்ல வந்தான்.
அப்போ தூங்கும்போது தெரியாத உரிமையத்தார
வீட்டுல ஒண்ணு விடாதே, அண்டா குண்டா மொத்தம் எடுத்து வச்சுட்டு உள்ள குட்டி தூங்க படுத்துக்கணும்.
செலவுகள்லாம் எதை ஒன்றாலும் வைப்பேன். மோசமான பையன் நான்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அவன் சொன்ன ஆச்சு உனக்கு?
என்னை பார்த்து மரியாதை இல்லாத மார்க்கெட்டுக்கு போனான்றா. ஓ
டேய், ஒரு பொம்பளை காலையில் எவ்வளவு வேலை செய்யறாங்க, ஒரு ஆம்பளை சாப்பிட்டு சும்மா தானே இருக்கிற, ஒரு மார்க்கெட் கொஞ்சம் போயிது என்ன?
ஆஹா ஆ எனக்கு அது பழக்கம் இல்லாத வேலை.
சரி, உனக்கு பழக்கமான வேலை, ஒரு வேலையில பழக்கமான வேலை.
ஆ நான் போகிற இடம்லாம் வேற.
அப்படி உனக்கு என்ன ஆனது?
அந்த டாஸ்மாக் கடை ஒன்று தான் தெரியும்.
போடா, குடிக்கார பையன், குடிக்கார பையன், குடிக்கார பையன், குடிக்கார நாயே.
யாய் என்னை அடி உத திட்டு பேசு, ஆனா குடிகார மட்டும் யாரும் கேவலமா சொல்லக்கூடாது.
ஏய், என்ன பேசு? அதுல பெருமாள் வாழ்தான்.
ஏன் இல்லை இவனா குடிகாரங்க வீட்டெல்லாம் போய் பாரு, சாயங்காலம் மணி 7 ஆச்சுன்னா அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ சாவுடுமே சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கும்.
போய் பாரு, சாப்பிடலையோ? அட பாவி, அது அப்படி கிடையாது.
ஆ ஆ
அவங்க சாப்பிட்டாங்களா ஏதோ ரொம்ப சண்டைக்கு போகவே மாட்டாங்க.
ஆ ஆ அவங்களாம் ஏன் ஊரில் குடும்பம் பண்ணணும்?
வீட்டுல டைட்டா தூத்திட்டு அவங்க தூங்குவாங்க. என்னாச்சு?
காலி பண்ணிக்கின்னு ஊரை விட்டே போயிடணும். ஓ
ஏண்டா அவங்க ஊர்ல குடும்பம் வேற என்ன குடும்பம் நடத்து?
எங்களை மாதிரி குடிகார வீட்டெலாம் போய் பாரு, ராத்திரி 12 1 மணி வரலும் அந்த மாதிரி கூசலும் கொலையுமா கல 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 கலன்னு இருக்கும்.
போய் பாரு. எப்படி
இந்த குண்டா இப்படி பறக்கும், அந்த குண்டா அப்படி பறக்கும். கொண்டாட்டி ஒரு தெரு வரைக்கும் போகணும், பசங்க ஒரு தெரு வரைக்கும் போகணும். நாங்களும் தூங்க மாட்டோம், அக்கம் பக்கம் தூங்க விட மாட்டோம்.
என்ன செய்வீங்க?
எங்கள் கெப்பாசிட்டி என்னான்ட்டு அங்கே காட்டும்.
அங்கதான் காட்டு போய் வேற என்ன காட்டினா அது?
வேற எங்கன்னா காட்டினா குமரி போடுறாங்களே.
டேய், இது ஒரு வேலையா?
என்ன பண்ணு
சரி, உங்க மனைவி மார்க்கெட்டுக்கு போனியா?
போய் தொலைச்சேன்.
தொலைச்சி என்னடா அவ்வளவு வெறுப்பா சொல்ற?
என்ன அப்படின்னு போகிற முத மணியில் ஒரு அம்மா அழகாக கீரை வச்சுக்கின்னு உக்காந்துருந்தாங்க.
கீரை வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓ ஆமாம்,
ஏன் பஞ்சா, காலையில கீரையை பிடிங்கிருப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா தலை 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 இருக்கும்.
வழியில் தலை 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 தலைன்னு இருக்குது.
எத்தனை கட்டு வாங்கிட்டு வந்த?
வந்ததுக்கு இதையாவது வாங்கி போலான்னு சொல்லிட்டு நானும் போன வேகத்திலே ஏம்மா எப்படிம்மா கீரை?
வாயில சொல்லிட்டு போன வேகத்துல எப்படி நான் உங்களை போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க?
நான் நல்லா தாம்மா கீறேன்.
யார கேட்டேன்?
அவங்கதான்.
என்ன சொன்னாங்க அவங்க?
ஏமா எப்படிம்மா கீரை?
என்ன சொன்னாங்க அவங்க அதுக்கு?
நான் நல்லா தாம்மா கீறேன்.
ஏட்டா ஒரு காது செவிடா இருக்குமா?
யாருக்கு தெரியும்?
ம்
ஏம்மா அது போகட்டுமா, இது என்ன பொன்னாங்கண்ணி கீரையாமான்னு பொதுவாக கேட்டேன்.
பொதுவா கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
என் பேரு பூங்கானந்தான் பாருந்து அதுக்கும் யாருக்கு தெரியும்?
பைத்தியம் முடிச்சு வருமா?
ஏமா அது போகட்டுமா, அதுனா சிரிக்கிறியாமா?
சிரிக்கிற மாதிரி கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்க?
நான் எங்கப்பா சிரிக்கிறேன், வியாபாரமே அவ்வளோ வெயிட் இல்லைங்க.
அடப்பாவி, உனக்கு வருமே
ஆம்பளை கோபம் வராது. இந்த பொம்பளை சரியான ஐ பீன்ஸாக இருக்குமா திட்டினேன்.
திட்டுன்னு
பீன்ஸ்லாம் விற்கலப்பா, 4-5 கடை தள்ளி போப்பா.
புரியல. இப்படி திரும்பி பண்ணா இவன் பார்க்கல, எதிர உட்காந்து பாருங்க.
அது எனக்கு பண்ணி கோபம் வருமா வராதா?
வருமா சொல்லிட்டு
இந்த பொம்பளை சரியான ஐ பீன்ஸாக இருக்குமா திட்டினேன்.
அவள் திட்டுனேன்.
பீன்ஸ்லாம் அங்கே விற்கலப்பா, 4-5 கடை தள்ளி போப்பா.
போனியா?
போனேன்னு அங்கே ஒரு பெரியவர் உருளைக்கிழங்கு கொட்டு உக்காந்துக்கிறார்.
பஞ்சா காலை காய்கறி மார்க்கெட்டே போயிருக்கிறேன், லோடு வந்திருக்கிறோம்.
ஓ ஆமாம்,
நீ பார்த்த உருளைக்கிழங்கு எவ்வளோ பெருசு இருந்தது?
மார்க்கெட்டில் ஒரு ஒரு உருளைக்கிழங்கும் நான் பார்த்ததெல்லாம் நல்லா சைஸ் சைஸாக இருக்குது.
எவ்வளோ பெருசு?
இந்த பெருசு இங்க ப்ரோ
எங்க பார்த்த? எப்போ? சைஸ்
அது நான் தான் ஆம்பளை கையை காட்டுறேன்பா, பொம்பளை தள்ளி அட்டை நிற்கணும், நல்லா எருமாடாட்டம் இழிச்சுக்கணும்.
பாவாடை எங்க தைச்ச?
யார எருமாடு வாட இந்த பக்கமா.
அப்படி இவன் நிற்க வேண்டியது என்னை குறை சொல்றதுலே இருங்கெல்லாம் ஒரு ஒரு உருளைக்கிழங்கு நல்லா
பாவாடை எங்க தைச்ச?
ஏய் பையன் உடச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஏமா மார்க்கெட்டு அங்கே சந்தேகம் உனக்கு.
அங்க எனக்கு கை பாடு வரவே கூடாது.
சரி வந்ததுன்னா இதையாவது
கையில நெருப்பு வச்சு கொளுத்திடு.
ஏய் எதையோ வாங்கி போட சொல்லிட்டு போன வேகத்துல
அதையாவது வாங்கி போலான்னு சொல்லிட்டு நானும் போன வேகத்திலேயே ஏன்பா எப்படிப்பா உருளை,
ஊர்ல கேட்டியா? என்ன சொன்னாங்க?
உன் சௌகரியம் எப்படி ஒன்றா உருளுன்றா அந்த ஆள்.
என்னடா சொல்ற?
ஏம்பா எப்படிப்பா உருளை, நீ கைக்கனா உருளு மேற்கனா உருளு, என் கடையை விட்டு எங்கனா உருளுங்கறா.
எங்கதான் உண்டு உன் தாக்க அத்தை.
பெரிய விஷயம் போன கடாய்ச்சி வரும்போது
ஏண்டா ஒரு மார்க்கெட்டு கூட ஒரு காய்கறி கூத்து கிடையாது.
ஆஹா அது நான் என் முன்னாடி போய் கேளு போ, சும்மா இருக்க மாட்டான்.
ஆண்டு எவ்வளவு பேர் வாய வச்சிருக்கிறான் பாரு. அவளுக்கு அறிவு கிடையாதுடா. உன்னை காய்கறி நம்பி இருக்கக்கூடாது.
ஆஹா
அவன் அனுப்பிட்டு அழைப்பிருந்தா அது தகுந்த வேலையை வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அங்கே ஐ ஐ
எங்கே என்னடா அது? என்னடா அது?
ஒரு மானங்கட்ட மானிட்டர் ஏடா போன எம்சி பாயா போன 5000 மோசமன்ற மூளை கச்சான் நாசமன்ற நாத்து மூச்சி அடங்காத ஆர்எஸ் வாயா போன பட்டை அப்புறம் வெங்காயம்
அப்புறம் பிறகு அதன் பிறகு பிறகு அதன் பிறகு அப்புறம் பிறகு
கொலகாட்டி பாவாடை எங்க தைச்சா?
கையில் கடையில் தான்.
பஞ்சா உன்னை இடத்துல கோச்சிக்கவே கூடாது.
ஓ இல்லை
எனக்கு ஒரு உறுதுணை யாரு? நீ மட்டும்தான்.
ஆமாம்.
புரியுதா?
ஓ சொல்லதான் தெரியும்.
என் குடும்ப ரகசியம் ஒரு சொல்ல போறேன் நான். என் கணவர் ஏற்கனவே ஒரு அமர